எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. தம்பி பாரதி வந்து இந்த வீட்டை பார்த்துட்டு உடனடியாக மறுநாள் பத்து மணிக்கெல்லாம் அந்த வீட்டில் வந்து பார்த்துட்டு இதுக்கு ஏற்பாடு செய்துப்பா. அதிலேருந்து இது வரைக்கும் வீட்டை கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத என்னோட கண்ணீர் அதை பார்த்து வீட்டை கட்டி கொடுக்கணும்னு ஏற்பாடு பண்ணுதுப்பா. இந்த வீட்டை மூடுறதுக்கு தரை போட, இந்த சுத்தம் பண்ண, இதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாரும் உதவி செய்யுங்கப்பா.
வணக்கம். அம்மாவுடைய பேர் தில்லையம்மாள். இவங்களுக்கு தான் நம்ம வீடு கட்டி கொடுக்கறதுக்காக நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நல்ல உள்ளங்கள் மூலமாக நம்ம வந்து இப்போ சிலாப்பு வரைக்கும் நம்ம வந்து செவுரு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு மேலே சீட்டு போடணும். அதுக்கப்புறம் தரை போட்டு இவங்களுக்கு நிலக்கதவுலாம் வச்சு அவங்களுக்கு முழுமையாக வீடு கட்டி கொடுக்க அனைத்து நல்ல உள்ளங்களும் வந்து உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஏன்னா இவங்களுடைய வீடு மழை பெஞ்சி அந்த கூரை வீடு கீழே விழுந்துருச்சு. விழுந்த பிறகு அவங்க அந்த அந்த வீட்டிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வந்த பிறகு அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணுன்ற அந்த முயற்சி எடுத்து இன்றைக்கி ஒவ்வொருத்தங்களும் வந்து அந்த அம்மாவுடைய கண்ணீருக்கு அந்த ஒரு பதிலாக இந்த வீட்டை கட்டி கொடுக்க எல்லாருமே முயற்சி பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை பார்க்குற நல்ல உள்ளங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். சரி.